ரெண்டு பாலுக்கு வந்து ஒன்பது ரன் அடிச்சாதான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற கண்டிஷன்ல போயிட்டு இருக்குங்க. ஸோ லாஸ்ட் ஃபைனலா வந்து அந்த கிரிக்கெட் வந்து அப்படியே காட்டும் போது சூப்பரா இன்ட்ரெஸ்டிங்கா அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ரப்பர் பந்து அப்படிங்கிற படத்துக்கு போயிருந்தாங்க. ஸோ அந்த படத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த படத்தோட டேரக்டர் வந்து பாத்தீங்கன்னா தமிழரசன் பிச்சமுத்து அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை வந்து ரைட்டிங் பண்ணி இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காருங்க. ரொம்ப அருமையான ஒரு சென்டிமெண்ட். அதாவது இந்த படம் பார்க்கும்போது எனக்கு வந்து அதுக்குள்ளேயே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை அமைப்பு கொண்டிருக்கக்கூடிய ஒரு படம் தான் இந்த ரப்பர் பந்து அப்படிங்கிற படம். கெத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒருவர் அட்டகத்தி தினேஷ் அவர் அந்த லுங்கியை கட்டிட்டு அப்படியே கெத்து அப்படி கட்டிட்டு வந்து நின்றுட்டு சிக்ஸ் ஃபோர் எல்லாம் சாத்திட்டு இருப்பாரு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அட்டகத்தி தினேஷோட நடிப்பு ஆகட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஹரிஷ் கல்யாணோட நடிப்பு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க நடிக்கிறதுக்கு. எத்தனையோ கோடி போட்டு பணம் வந்து படம் எடுக்கிறாங்க. அவர் டப்பா படத்தை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. ஆனா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தாங்க. ஒரு கிராமத்துல எடுத்திருக்காங்க. அதோட லொகேஷன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த கதையை வச்சுக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அருமையான ஒரு கதைகளத்தை கொண்டு இருக்குது. இப்ப இந்த படத்தோட கதைக்குள்ள போலாங்க. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் சம்பந்தமான ஒரு கதை தாங்க. ஒரு கிராமத்துல நடக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட். இது வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு கிராமத்துல ஒரு செட் ஆஃப் ரெண்டு டீமா இருக்கிறாங்க. ரெண்டு டீம் அப்படிங்கிறது பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய டீம்ஸா வருது. இதுல வந்து கெத்து அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா அட்டகத்தி தினேஷோட பேர் வந்து கெத்து. கெத்துல அவரோட பேர் வேற, பட் ஆனா கெத்து அப்படிங்கிறது வந்து அவர் வந்து கெத்தா விளையாடுறாரு கிரிக்கெட்டை. ஸோ ஃபுல்லா அடிச்சு நவுத்துறாரு, சிக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லி சாத்துறாரு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இன்ட்ரெஸ்டிங்கா வந்து அவரை வந்து ரசிக்கிறாங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். அது வந்து நைன்டி எயிட்டி கிட்ஸ் மாதிரி காட்டுறாங்க. அவர் விஜயகாந்தோட தீவிர வெறியரா இருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து சின்ன பையனா இருக்கக்கூடிய ஹரிஷ் கல்யாண் வந்து தன்னோட டீம்ல வந்து சேர்ந்துக்கிறான் அப்படிங்கிறாரு. வந்து நிறைய விளையாண்டுட்டு வர்றாரு. பட் அதாவது வந்து ஒய்ஃப்க்கு வந்து பிடிக்காது, கிரிக்கெட் வந்து பிடிக்காது. அதனால வந்து இவர் வந்து ஒய்ஃபுக்கு தெரியாத வேலைக்கு போற மாதிரியும் டைம்ல வந்து இப்படி கிரிக்கெட் விளையாடுற மாதிரி அப்படியே காட்டிட்டு இருப்பாரு. ஸோ நல்லா ஃபன்னாக தான் இருந்துச்சு அந்த மூமெண்ட் எல்லாம் பார்க்கும்போது. அதே மாதிரி ஹரிஷ் கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுலரா காட்டுறாங்க. ஸோ சூப்பரா வந்து ஸ்பின் பவுலிங் எல்லாம் போடுறாரு. ஸோ விக்கெட் வந்து நிறைய வந்து பிடிக்கிறாரு. இதே டீம் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு கொஞ்சம் வயசாயிடுது. யாருன்னா அட்டகத்தி தினேஷ்க்கு ஏஜ் ஆயிடுது. ஆனாலும் அவர் கிரிக்கெட் மேல ஆர்வமா வந்து விளையாடுறாரு. அதுவும் ஆப்ப ஆப்போனன்ட் டீமா வந்து வராங்க. அதெல்லாம் நடக்குது, சின்ன சின்ன ஃபைட்டிங் எல்லாம் நடக்குது, அதெல்லாம் காட்டுறாங்க. அட்டகத்தி தினேஷ் அவரோட ஃப்ரெண்ட் ஒருவர் பாத்தீங்கன்னா ஒரு சரக்கு போட்டுட்டு அவர் பேசுறதெல்லாம் வந்து நல்லா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அந்த இடத்துல சும்மா ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு நக்கலா பேசுறது அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு சொல்லலாம். பாலசரவணன் கொடுக்குற கவுண்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. நல்லா காமெடியா வந்து ஃபன்னா பேசிட்டு இருந்தாரு. நல்லா ஜாலியாவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஹரிஷ் கல்யாணம் அந்த பொண்ணு லவ் பண்ற சீன்ல வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா காமெடி வந்து அல்டிமேட்டா இருந்துச்சுங்க. எல்லாருமே தியேட்டர்ல இருந்த எல்லாருமே நல்லா ரசிக்கும்படி சிரிக்கும்படியான காமெடியெல்லாம் இந்த படத்துல இருந்துச்சு. நான் கூட என்ன ரப்பர் பந்து அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க, இது வந்து ஏதோ கிரிக்கெட் சம்பந்தமா இருக்கும், இதெல்லாம் நம்மளுக்கு ஓரளவுக்கு தான் பிடிக்கும்ல, ஒரு ரொம்பவுமே ஃபுல்லா ரெண்டரை மணி நேரம் உட்காந்து போர் ஆயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஆனா வந்து இது ரெண்டரை மணி நேரம் எப்படி போச்சுன்னு, ரெண்டு மணி நேரம் நினைக்கிறேன் ஆக்சுவலா இந்த படம் வந்து எப்படி போச்சுன்னே தெரியலங்க. நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தான ஒரு படம் தான் இந்த ரப்பர் பந்து அப்படிங்கிற படம். அதே மியூசிக்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு சாங்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, ரசிக்கும்படியான சாங்ஸ் இருந்தது. இன்ட்ரோல் பிளாக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஜாதி அரசியல் வந்து சொல்லக்கூடிய ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்னாயிருவாங்க. அவர் வந்து மருமக மாமனார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க ஃபைனலா. ஸோ அந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போனன்ட்ல வந்து ஒரு டீம் வேற கம்யூனிட்டி சேர்ந்தவர் விளையாடுவாரு. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து ஹரிஷ் கல்யாணம் வந்து சேர்த்திக்க மாட்டாங்க. ஸோ கம்யூனிட்டி ரீதியா அவரை சேர்த்திக்க மாட்டாங்க. அந்த டைம் வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னா விட்டு கொடுத்துருவாங்க. ரெண்டு காளி வெங்கட், ஹரிஷ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ் மூணு பேரும் பேசி வச்சுக்கிட்டு ஸோ அதே கம்யூனிட்டி சேர்ந்த மூணு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குரூப்ல போய் சேர்ந்துருவாங்க. ஆப்போனன்ட் டீம்ல போய் விளையாடுவாங்க. ஸோ அவங்க ஜெயிக்க வைக்கணும், அதாவது விளையாட்டுல வந்து கம்யூனிட்டி அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, திறமை அப்படிங்கிறதா முக்கியம் அப்படிங்கிறதுனால இவங்க தோத்துட்டு அவங்க ஜெயிக்கிற மாதிரி அப்படி கதையை முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். கண்டிப்பா இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டோரி முடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் ஸ்டோரியில மீட் பண்ணலாம், நெக்ஸ்ட் மூவியை பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.